நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஈரான் இஸ்ரேல் வேர்ல்டு லெவலில் நடக்கிற போர் பற்றி பார்க்க போகிறோம். இந்த போரில் ஈரான், அதாவது நம்ம இஸ்ரேலை பற்றி பேச போகிறோம். ஃபஸ்ட்டு இஸ்ரேலுங்கிற தேசம் 1948 வரைக்கும் இருந்ததா அப்படிங்கன்னா கேட்டால் இல்லை. ஒரு நாடு உருவான வரலாறு, இஸ்ரேல் எப்படி உருவாச்சு, அதுக்கு முன்னாடி அங்கே என்ன தேசம் இருந்தது, இங்கே எப்படி பாரதம் இந்தியாங்கிற தேசம் இங்கே இல்லாமல் ஒன்றுபட்டு இல்லாமல் தனித்தனி தேசங்களாக இதுக்கு முன்னாடி வரலாற்றில் இந்தியா எப்படி இருந்ததோ, அதாவது மகதம், மகத பேரரசு, சோழ பேரரசு, மௌரிய பேரரசு அப்படின்னு பல பேரரசுகளாக இந்தியா வந்து பிரிஞ்சு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து இங்கிலாந்து வந்து படையெடுத்து வந்தாங்க. இங்கிலாந்து வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடிமைப்படுத்தினாங்க. அதே சமயம் மறைமுகமாக ஒரு நல்லது நடந்தது. அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியா வந்து அவங்க ஒருங்கிணைச்சாங்க. எல்லா அரசர்களையும் தோக்கடிச்சு இந்தியாங்கிற அகண்ட பாரதம் அப்படின்னு சந்திரகுப்த மௌரியர், சாணக்கியர் இவங்கெல்லாம் கண்ட கனவுகள் மாதிரி அகண்ட பாரதம்ங்கிற ஒரு நிலையை வந்து அவங்க உருவாக்குனாங்க. நம்ம பாரதத்தை வந்து ஒன்றிணைச்சு இந்தியாங்கிற ஒரு தேசத்தை உருவாக்குனாங்க. அப்படிப்பட்ட ஒரு தேசம் உருவாகி நம்ம இன்னைக்கு வந்து எப்படி வந்து இதாக இருக்குமோ அதே போல் இஸ்ரேலுங்கிற தேசம் வந்து அந்த இடத்துல இல்லாமல் இருந்தது. 1947 வரைக்கும் இல்லாமல் இருந்தது. அதுக்கு முன்னாடி அது பாலஸ்தீனம் மற்றும் கானான் பிரதேசம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதேசமாக வந்து இருந்தது. அதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் இஸ்ரேல் அங்கே எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன வரலாற்று, இந்தியாவை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி அங்கே வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆபிரகாம், ஈரான் ஈராக்கு இது சம்மந்தப்பட்ட ஒரு இடைநிலை பகுதிகளில் ஒரு மெசபடோமிய கலாச்சாரம் அப்படின்னு ஒரு கலாச்சாரம் வந்து இருந்தது. அங்கே வந்து ஆபிரகாம் அப்படிங்கிறவர் வந்து அவங்க ஒரு குழு மக்கள், யூதர்கள் ஒரு குழுவாக வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மக்கள் ஒரு தலைவன் இருந்தார் ஆபிரகாம்னு சொல்லி. அவரு வந்து அந்த இடத்த விட்டுட்டு கானான்கிற தேசத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி, தன்னோட பிறந்த தேசத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மக்கள் அங்கிருந்து வெகு தூரம் அழைச்சிட்டு வராரு. அவங்க கானான் தேசத்தை வந்து அடையிறாங்க. அந்த தேசத்து மக்கள் வந்து அவங்கள வந்து ஏற்றுக்கிறாங்க. ஏற்று அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற போது அங்கே கடுமையான பஞ்சம் ஏற்படுது. அப்படிப்பட்ட பஞ்சம் ஏற்படும் போது அந்த மக்கள் வந்து அங்கிருந்து விலகி எகிப்துக்கு போகிறாங்க. எகிப்தில் அவங்க மிகப்பெரிய அடிமைகளாக வந்து நடத்தப்படுறாங்க. 200 ஆண்டுகளாக வந்து அடிமைகளாக வந்து அவங்க வந்து விற்கப்படுறாங்க, வாங்கப்படுறாங்க. பல கொடுமைகளை இன்னல்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து மோசேங்கிறவர் வந்து பிறக்கிறாரு. அந்த மோசேங்கிறவர் வந்து அந்த அவங்கள ஒரு மனுஷனாக நம்ம வந்து மதித்து அவங்களுக்கு வந்து விடுதலை தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், அவங்களுடைய கடினமான ஒரு சூழ்நிலையில் ஒரு காந்தி எப்படி இங்கே பிறந்தாரோ அந்த மாதிரி அங்கே மோசேங்கிறவர் பிறந்து அவங்கள இறை தூதர்னு சொல்லி அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க மீட்கிறாரு. அவங்களுக்கு பல நல்ல கருத்துக்களை அவர் சொல்லி கொடுக்குறாரு. அவர் மறுபடியும் வந்து அங்கிருந்து அங்கே போய் கானான் தேசத்துக்கு போகிற போது அங்கே ரோமானியர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் அந்த ரோமானியர்கள் டைம் போய் இவங்க வந்து ஒரு அடிமையாக இருந்து அவங்க கூட சண்டை போட்டு அவங்க வந்து மீட்டு எழுந்து அவங்க கூட அடிமையாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இங்கிலாந்து வந்து இங்கிருந்து அங்கே போகுது. இங்கிலாந்து கிழக்கிந்திய கம்பெனி அங்கே போய் அந்த ரோமானியர்கள்ட்ட சண்டை போட்டு யூத நாட்டை வந்து பிடிச்சிக்கிறாங்க. அப்போ பிடிக்கும்போது முதலாம் உலகப் போர் வந்து வருது. அப்போ முதலாம் உலகப் போர் வரும்போது யூதர்கள்கிட்ட அணுகுண்டு தயாரிக்கிற அந்த டெக்னிக் வந்து இருக்குது, ஐடியா வந்து இருக்குது. அந்த ஐடியா வந்து இது எப்படி அணுகுண்டு வந்து தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து இங்கே லண்டனுக்கு கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து அமெரிக்கா அவங்க கூட கூட்டு சேர்ந்து அவங்க வந்து அணுகுண்டு தயாரிக்கிறாங்க. அணுகுண்டு தயாரித்து உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசு ஆயிடுறாங்க. அவங்க ஆல்ரெடி போட்ட ஒப்பந்தப்படி அந்த யூதர்களுக்கு வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ரோமானியர்கள் வந்து அவங்க விரட்டி அடித்து யூதர் இஸ்ரேலுங்கிற தேசத்தை வந்து அவங்க வந்து அவங்களுக்கு நிர்மாணித்து கொடுக்குறாங்க. இப்படி தான் வந்து இஸ்ரேல் வந்து தோணுது, இஸ்ரேல் வந்து உருவாகுது. அப்போ இஸ்ரேல் உருவாகும் போது அங்கே பாலஸ்தீனம்ங்கிற தேசம் வந்து பிரிக்கப்பட்டு இஸ்ரேலுங்கிற ஒரு பாலஸ்தீனம், சிரியா அப்படிங்கிற இந்த தேசங்கள்ல பிரிக்கப்பட்டு அங்கே வந்து இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. யூதர்கள் இஸ்ரேலை வந்து ஆண்டுகிட்டு சிறப்பாக ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்போது இதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து யூதர்கள் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக பாலஸ்தீனம் எங்களோடது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மீட்கிறதுக்காக பாலஸ்தீனியர்கள் அங்கே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து தன்னோட தேசம், இதை வந்து நாம் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு மத இது வந்து அங்கே வந்து இருக்குது. எப்படின்னு ஜெருசலேம்ங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் ஒரு புனித தலமாக வந்து வணங்கப்படுது. அங்கே ஆப்ரஹாம்ங்கிறவருக்கு வந்து அந்த இடத்துல இது இருந்தார். முஸ்லீம்களுடைய ஆப்ரஹாம்ங்கிறவருக்கு வந்து 2 மகன்கள், ஐசக்ங்கிறவரும் பிறக்கிறாரு. அதே மாதிரி அவருக்கு வந்து இஸ்லாம்ங்கிற பேரோட இன்னொருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இஸ்லாம்ங்கிறவர் பிறந்த வந்து இந்த மதத்தை, முஸ்லீம் மதத்தை வந்து தோற்றுவித்து அதை வந்து உருவாக்கணும் தான் வந்து சொல்கிறாங்க. ஐசக்ங்கிறவர் வந்து கிறிஸ்டின், அவர் வந்து அவர் வழித்தோன்றலாக இயேசு வந்து பிறந்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யூதர்கள்ல இருந்து தான் வந்து கிறிஸ்டினும் முஸ்லீமும் வந்து தோன்றாங்க. ரெண்டு மதங்கள் மிகப்பெரிய மதங்கள் உருவாகுது. அதுக்கு முன்னாடி யூதர்கள் வந்து இருக்கிறாங்க. எப்படி இங்கே இந்து மதம்னு ஒரு மதம் இருந்ததோ, இதுல இருந்து புத்த மதம் தோன்றுச்சோ, புத்தர் வந்து இந்துவா இருந்து தான் வந்து தியானம் தவம் இதை பற்றியெல்லாம் தெளிவாக கற்று அதுக்கப்புறம் புத்த மதத்தை உருவாக்குனார். அதே போல் அவங்க வந்து யூத மதத்திலிருந்து கிறிஸ்டினம் இயேசுநாதர் பிறந்த வழியை வச்சு கிறிஸ்துவத்தையும் முஸ்லீம்களும் வந்து முஸ்லீம் மதத்தையும் வந்து உருவாக்குறாங்க, இஸ்லாம் மதத்தையும் வந்து உருவாக்குறாங்க. அந்த நபிகள் நாயகம் கூட வந்து ஜெருசலேம்ல இருந்து தான் வந்து முக்தி அடைஞ்சார் அப்படின்னு வந்து ஒரு கருத்து வந்து நிலவுது. இது மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து ஒரே இடத்துல இருந்து ஒரே நதியிலிருந்து உருவாகிற இரண்டு கிளை நதிகள் மாதிரி அவங்க உருவானது ரெண்டுமே வந்து யூத மதத்திலிருந்து உருவானாங்க அப்படிங்கிற வந்து சரித்திரம் வந்து சொல்லுது. இப்படி வந்து சில கருத்துக்கள் இருக்குது. ஆனால் 3 பேருக்கும் அந்த உருவான இடம் புனித தலம்ங்கிறது வந்து அந்த ஜெருசலேம்ங்கிறதா. ஜெருசலேம்ங்கிறது வந்து யூதர்களுக்கும் பொதுவானது, கிறிஸ்டின்களுக்கும் புனித தலம், முஸ்லிம்களுக்கும் அது ஒரு புனித தலமாக அங்கே வந்து இருக்கு. இப்படி இருக்கிற பொழுது அந்த இடத்த கைப்பற்றுறதுக்காக 3 பேருக்குள்ளேயும் வந்து ஒரு போராட்டம் நடக்குது. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கான முக்கியமான காரணம். ஒரு தந்தையிடமிருந்து பிறந்த 2 மகன்கள், 3 மகன்கள், ஒரு தந்தையிடமிருந்து பிறந்த 3 மகன்கள் அந்த சொத்துக்காக சண்டை போட்டுக்கிற மாதிரி அந்த புனித தலத்துக்காக 3 பேருக்கும் வந்து ஒரு உரிமை கோரல் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த புனித தலம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத சரியானபடி அந்த இடத்துல இவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறதுக்கு இப்போ எந்த குருவும் அந்த இடத்துல இல்லை. இவங்களை அடக்கி ஆளவோ கட்டுப்படுத்தவோ யாருமே அந்த இடத்துல கிடையாது. இது வந்து இந்து மதத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனை இல்லை. நம்ம காசி, ராமேஸ்வரம் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு நிறைய புனித தலங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. எந்த இடத்துல வேணாலும் யார் வேணாலும் வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். ரெண்டாவது, இந்து மதத்தில் தியானம், தவம் இது போன்ற சில விஷயங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் வந்து இந்து மதத்தில் வந்து கிடையாது. இப்படிதான் வந்து நீங்கள் சாமி கும்பிடணும், அப்படிதான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து இந்து மதத்தில் கிடையாது. அவங்க விரும்பினபடி வந்து வாசல்ல நின்னும் கும்பிட்டுக்கலாம், தியானம் செஞ்சும் கும்பிட்டுக்கலாம், தவமும் பண்ணிக்கலாம், கோயிலும் பண்ணி என்ன வேணாலும் பண்ணி நீங்கள் சில இறைநிலையை உணர்ந்தா சரி அப்படிங்கிறத நீங்கள் சிவகதி அடையணும், முக்தி அடையணும் அப்படின்னு சொல்லி இந்து மதத்தில் நீங்கள் வந்து கருத்து வந்து கர்மயோகம், கர்மயோகம் முறை அப்படின்னு கர்மயோகம் இப்போ அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்து மதத்தில் இருக்குது. ஆனால் அதே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதில் கிடையாது. கிறிஸ்துவத்துலேயும் முஸ்லீம்த்துலேயும் வந்து ஒரு கட்டுப்பாடான ஒரு நிலை வந்து நிலவுது. அவங்க வந்து ஒரு புக்கு சம் கட்டுப்பாடுகள் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து வேற மாதிரி இருக்குது. அதை வந்து அவங்க வந்து படிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி வந்து இப்படி தான் வந்து இயேசு வாழ்ந்தார், அவர் மறுபிறப்பு வந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி அவரோட புனித தலம் இது அப்படின்னு சொல்லி அவர் வந்து தீவிரமாக வந்து வணங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மற்ற மதங்கள், முஸ்லீம் மதம் வந்து இப்படி வந்து அவங்களோட பிரச்சனைகளை வந்து நம்மளோட புனித தலம் இதுன்னு சொல்லி அதை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க போராடுறாங்க.
எல்லாருக்கும் வந்து இறைநிலையை அடையணும், தான் வந்து முக்தி அடையணும், உணரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இல்லை. தான் இந்த யார் பெரியவங்க அப்படிங்கிற ஈகோ வந்து இந்த இடத்துல வந்து முட்டிக்கிட்டு நிற்கிது. மூன்று மதங்கள் தோன்றுனது இறைநிலையை அருமையான ஒரு இடத்துல தோன்றுனது. அருமையான ஒரு நல்ல விளக்கங்கள் வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. சில கெட்ட விஷயங்கள் உள்ள வந்து மிக்ஸ் ஆகி இருக்கு. அந்த மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால தான் தான் பெரியவன் அப்படிங்கிற ஈகோ காரணமாகவும் இந்த பிரச்சனைகள் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த பிரச்சனை வந்து இப்போ மறுபடியும் வந்து எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால், காசா மேலே காசா இஸ்ரேல் வந்து அமைதியாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. இஸ்ரேல் எச்சரிக்கையாக இருந்தது, எப்பவும் போல கண்காணிப்போடு இருந்தது. இந்த இடத்துல பாலஸ்தீன ஹமாஸ் தீவிரவாதிகள் வந்து நிறைய நிறைய வீரர்களை வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்து இறக்கி பல பெரிய போராட்டங்களை வந்து அந்த இடத்துல நடத்தினாங்க. பெரிய அளவிலான கொலைகள், ஒரு ஊரையவே அழிச்சாங்க, நிறைய பேரை கைது பண்ணாங்க, பணைய கைதியாக கொண்டு போனாங்க. இதனால வந்து இஸ்ரேல் வந்து பயங்கரமாக கடுப்பானாங்க. ஹமாஸ் தீவிரவாதிகள் நாங்கள் ஒழிச்சே தீர்வோம்னு மிகப்பெரிய அளவில் போர் எடுத்தாங்க. அந்த நாட்டையே கிட்டத்தட்ட சுக்குநூறாக்குனாங்க. இப்படி சுக்குநூறாக்கும் போது வந்து ஈரான் வந்து ஒரு சிறிய அளவில் வந்து ராக்கெட் தாக்குதல் நடத்துச்சு. அதனால ஈரானுடைய தலைவர் வந்து அந்த அதிபர் வந்து இறந்தார். அதுக்கப்புறம் ஒரு விமான விபத்தில் இறந்தார். அதை இஸ்ரேல் மொசாட் பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. இதுக்கப்புறம் வந்து ஈரான் வந்து தாக்குதல் தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. அப்போ வந்து லெபனான் வந்து உள்ளே வந்து இஸ்ரேல் மேலே படை தாக்குதலை தொடங்குச்சு. இப்போ லெபனான் தாக்குதலை தொடங்கினா ஹமாஸ் ஹிஸ்புல்லா இயக்கம் வந்து தீவிரவாத தாக்குதலை தொடங்கணும்னு இவங்களும் வந்து பதிலடி தாக்குதல் நடத்தினாங்க. உள்ளே வந்து தரைவழி தாக்குதலுக்கும் வந்து இஸ்ரேல் வந்து புறப்பட்டுருச்சு. இப்போ இஸ்ரேல் வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தன்னை சுற்றி இருக்கிற அந்த சகோதர நாடுகள், அவங்ககிட்ட இருந்து பிரிஞ்ச நாடுகள் வந்து அந்த நாட்டை மீட்கிறதுக்காக வந்து அவங்க வந்து போராடுறாங்க. இவங்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடுறாங்க. இதுக்காக வந்து போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு உண்டா அப்படின்னு கேட்டால், இந்த போர் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு வந்து எல்லை பிரச்சனை இந்த மாதிரி சில நாடுகளோட இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த போர் ஒரு நாள் முடிவுக்கு வரும். யார் பலசாலியோ அவங்க நிற்கிறார்கள் அப்படின்னு. இவங்க வந்து இந்த மூணு மதத்துல வந்து யார் பலசாலியாக இருக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த இடத்துல வந்து தாக்கு பிடிச்சி நிற்பாங்க. ஒரு இது இது இந்த நாட்டுக்கு அந்த நாடு சப்போர்ட்டு, அந்த நாட்டுக்கு இந்த நாடு சப்போர்ட்டுன்னு பெரிய அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய உலக போரா இது மாறுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு. ஆனால் ஆல்ரெடி ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய போரில் வந்து இருக்குது.
உக்ரைன் கூட போராட்டத்தில் இருக்காங்க. அவங்க வந்து இதுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு வந்து மிகவும் குறைவு. அங்கேயே அவங்களுக்கான பொருட்செலவு வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதனால் அவங்க அமெரிக்காவை வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி நிறையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அங்கேயும் அவங்களுக்கும் பொருட்செலவு அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய போர் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு தான். ஆனால் இந்த போர் வந்து ஒரு ஈரான் வந்து அடிக்கடி ராக்கெட் தாக்குதலை இஸ்ரேல் மேலே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கும் இப்போ வந்து இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தோட மேலே போர் தொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது லெபனான் மேலேயும் வந்து போர் தொடுத்துட்டாங்க. அடுத்தது சிரியா மேலே, ஈரான் மேலே, இந்த மாதிரி ஒரு சிரியா, இஸ்ரேல், பாலஸ்தீனம், ஈரான் இந்த மாதிரி 3-4 நாடுகளுக்கும் உள்ள வந்து போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி போர் வரும்போது முஸ்லீம் நாடுகள் ஒன்று சேர்ந்து, அரபு நாடுகள் ஒன்று சேர்ந்து, கத்தார், UAE இதெல்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்த ஆரம்பித்தாங்கன்னா யூதர்கள் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்த்தாக்குதலாக அது அமையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போது அந்த மாதிரி முஸ்லீம் நாடுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து தாக்குதல் நடத்துனாங்கன்னா அந்த இடத்துல வந்து கிறிஸ்துவ நாடுகள் வந்து ஒன்று சேர்ந்து தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்படி நடக்காமல் இருக்கணும்னு நம்ம வந்து வேண்டிக்கிறோம். ஏன்னா அந்த ஈரானுடைய நீர்வழி பாதையில தான் நம்மளுக்கு தேவையான பெட்ரோல், கச்சா எண்ணெய் இதெல்லாம் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நீர்வழி பாதையெல்லாம் மூடிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்தியாவுக்கு வர பெட்ரோல், எரிபொருள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய தடைபடும். இறக்குமதி, ஏராளமான இறக்குமதியை நம்பி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்தியா ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. நம்ம நாட்டுக்கு வந்து ஏராளமாக பெட்ரோல் இந்த மாதிரி எரிபொருள் தேவைப்படுது. உற்பத்தி துறைக்கு வந்து நிலக்கரி இது போன்ற பொருட்கள்லாம் தேவைப்படுது. இந்த மாதிரி உலக போர், இந்த மாதிரி போர் வந்து நடக்கும் சமயங்களில் விலைவாசி எல்லாம் மிக அதிக அளவில் ஏறும். அப்படி ஏறும்போது நம்ம வந்து நிறைய வியாபாரிகள் வந்து நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து ஆயுத வியாபாரிகள், ஆயுதம் தயாரிக்கும் நாடுகள் போன்றவை பொருளாதாரத்தை கொஞ்சம் வலுவாக எட்டும். அதே நேரத்தில் போரில் ஈடுபட்டு உள்ள நாடுகள் வந்து மிகப்பெரிய பொருளாதார இழப்பை வந்து சந்திக்கும். அதை சார்ந்துள்ள நாடுகளும் மிகவும் வந்து பொருளாதாரத்தை வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கும். எனவே வந்து போர் வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். போர் வந்து உலகத்தில் வந்து அதிகமாக ஏற்படவே, போரே உலகத்தில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஆனால் போர் வந்து இந்த உலகத்தில் எப்பவும் வந்து சமாதானமும் அமைதியும் நிலவுமா அப்படின்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் மான படைச்ச இறைவன் வந்து புலியும் படைச்சிருக்காரு.